பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே வீழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி மயில்வாகனே கலையே பதறி கதறி தலையூடலையே படுமாரதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தா குலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவே மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீநரிப் பொய் மங்காம் அள்ளனக்கு வரம் தருவாய்สงகிரமசிகாவல சண்முகனே गंगाநதிபால கிருபாಕರಣே விதிகாணும் முடம்பை விடாவினேன் கதிகாணமலர் கழல் என்றர்ள்வாய் மதி வள்ளியை பள்ளிய அல்லது பின் துதியா விரதாசுரபூபதியே பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விக்ரம வேல் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மணனே பொறையாம் அறிவால் அறிவாயடியோடும் மகந்தையே ஆதாளியை ஒன்றறியே நயர்தீதாளியாண்டது செப்பு மதோ கூதாழ கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் மாயேழ் சனனம் விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் தோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினைவோட விடும் கதிர்வேன் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடரு வித்துறையோடு பசு திரிந்தவனே